இந்த வருஷம் தசராவோட நான் பார்த்த ரொம்ப வித்தியாசமான ஒரு 3 வேஷத்தை அந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த சாமியை வந்து நான் குலசையில் பார்த்தேன். இவங்க வந்து ரொம்ப வித்தியாசமாக பாதி உடம்புல மஞ்சள் கலர்லையும் பாதி உடம்புல சிகப்பு கலர்லையும் வேஷம் போட்டிருந்தாங்க. அவங்க தசரா குழுல இருந்து ரொம்ப ஆக்ரோஷமா சாமி ஆடிட்டு இருந்தாங்க. இவங்க போட்டிருக்கிறது என்ன வேஷம்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி பாதி உடம்புல சிகப்பு கலர்லயும் பாதி உடம்புல மஞ்சள் கலர்லயும் போட்டிருக்காங்க. ஒருவேளை பாதி அம்மனாவும் பாதி காளியாவும் வேஷம் போட்டிருக்காங்களான்னு தெரியல. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பாட்டு பாடிட்டே ஒரு சாமி வந்திருந்தாங்க.
வராளமா வராளே முத்தாரமா வராளே, சடா பின்னி வரா முத்தாரமா வராளே, வராளமா வராளே முத்தாரமா வராளே, அடங்காத கோவக்காரி முத்தாரமா வராளே.
மூணாவதா ஒரு சாமி ரொம்ப சின்ன வயசுலேயே தாடக வேஷம் போட்டிருந்தாங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் பார்ட் 2 வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.